பேரை சொல்லும் போதே உள் நெஞ்சில் கொண்டாட்டம். உன்னோடு வாழத்தானே உயிர் வாழும் போராட்டம். நீ இல்லை என்றால் என்ன? என்ன அது? நான் தண்ணிக்குள்ள தம்மு பிடிக்கும் போது கொடுக்குற சவுண்டரா? காலையில நின்று கொடுக்குறானுங்க. அமலே அமலே, தண்ணிக்குள்ள தம்மு பிடிச்சது போதும், எந்திரிச்சு வாமா. அமலே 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 அமலே, டேய் மாதவி காண வாங்கடா, தேடுங்கடா.
காணுமா?
அமலே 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 அமலே,
டேய் தேடுங்கடா, எல்லாரும் சேர்ந்து தேடுங்கடா. கடவுளே,
கண்டுபிடிச்சிட்டேன், அம்மா பிடிச்சிட்டேன். அட வாத்தியார் நீங்களா?
மலமாடு மலமாடு மலமாடு, அம்மா புடிச்சிட்டானா போடா. அமலே,
அம்மா கிடைச்சிட்டாங்க. நீங்களா?
டேய் நீங்க யாரும் தேட வேணாம், என்னையா தேட விடுங்கடா, போங்கடா போங்கடா.
அம்மா கிடைச்சாங்க, அம்மா கிடைச்சாங்க.
ஏன்டா காட்டு எருமை, நீ அம்மாவை இங்க புடிச்சா தூக்குவியா? நீ அம்மாவை காப்பாத்த வேணாம், நாங்களே காப்பாத்தி. போ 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 போ, கழுவி போடா.
ஐயோ மாதவி மாதவி, ஊர்ல இருந்த என்ன போன் பண்ணி இங்க வர சொல்லி ரெண்டு பேரும் திருட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழலாம்னு சொன்னியே, இப்படி என்ன மட்டும் அனாதையா தவிக்க விட்டுட்டு தண்ணியோட தண்ணியா போயிட்டியே, நான் என்ன பண்ணுவேன் மாதவி? ஐயோ எங்க இருக்க? நானும் உன் கூட வந்துடுறேன் மாதவி. உன் முட்டாள் மாமே நேத்து நைட்டு 12 மணிக்கு இல்லனா நேத்தே நம்ம ஓடி இருக்கலாமே.